ஹாய் குட்டீஸ், நாம் இந்த வீடியோவில் குறில் நெடில் எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. இந்த உயிரெழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள்னா என்ன? குறுகிய ஓசை கொண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். உயிரெழுத்துல அ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள்னா என்ன? நீண்ட ஓசை கொண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். உயிரெழுத்துல ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்களோட மெய்யெழுத்துக்கள் சேரும்போது நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கிறது. குறில் எழுத்துக்களோட மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து கிடைக்குதுல்ல, அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே என்னது? குறில் உயிர்மெய் எழுத்துக்கள். அதே போல நெடில் உயிர் எழுத்துக்களோட மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்தும் நெடில் உயிர்மெய் எழுத்துக்கள். சரியா குட்டீஸ்? புரிஞ்சிட்டீங்களா? குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். என்னென்ன உயிரெழுத்துல? அ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஓகேவா? புரிஞ்சதா உங்களுக்கு? வாங்க இப்ப நம்ம கொஞ்சம் சில பயிற்சிகள் பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? பயிற்சி 1. இங்க கொடுத்திருக்க எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்களை வட்டமிடுங்க. வட்டமிட்டுட்டீங்களா? எந்த எழுத்தெல்லாம் குறில் எழுத்துக்கள்? கா, சா, லே, லி, பு, வா, பா, டு, ரோ, மு, ரே, நா இந்த எழுத்துக்கள் எல்லாமே குறில் உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்தது நெடில் எழுத்துக்களை வட்டமிடுகள்.
என்ன குட்டீஸ், நெடில் எழுத்துக்களை வட்டமிட்டுட்டீங்களா? சா, கூ, கா, லோ, my, ஆ, லே, நா, தி, நீ, யோ, பௌ, மூ. இந்த உயிரெழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். அடுத்து பயிற்சி 2. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சொற்கள்ல குறிலுக்கு ஏற்ற நெடில் சொற்களுடன் பொருத்துக. என்ன குட்டீஸ், கரெக்டா பொருத்திட்டீங்களா? குடை. குடைக்கு ஏற்ற நெடில் சொல் எது? கூடை. பல். பல்லுக்கு ஏற்ற நெடில் சொல் எது? பால். கல். கல் Kuril சொல். இந்த கல்லுக்கு ஏற்ற நெடில் சொல் எது? கால். தடி. தடிக்கு ஏற்ற நெடில் சொல் தாடி. பயிற்சி 3. இங்கு கொடுத்திருக்க சொற்கள்ல எவை குறில் சொற்கள் எவை நெடில் சொற்கள் என்று கண்டுபிடித்து எழுதுக. பாலம் நெடில் சொல். கண் குறில் சொல். பூ நெடில் சொல். மாலை நெடில் சொல். மடி குறில் சொல். காகம் நெடில் சொல். முயல் குறில் சொல். தென்னை குறில் சொல். கூண்டு நெடில் சொல். வனம் குறில். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.